அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் சிறுக சிறுக நிறைய தகவல்களை ஹதீஸில் இருந்து உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து, அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட தகவல் ஊடாக உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது என்ற தகவலைத்தான் தொடராக நான் உங்களுடைய சிந்தனைக்கு சிறுக சிறுக வழங்கி வருகின்றேன். அந்த அடிப்படையில் ஒரு அனாதையை, தந்தை இல்லாத ஒரு பிள்ளையை ஆதரிப்பன் ஊடாக அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் என்ன நற்செய்தியை சுபற்செய்தியாக சொல்லுகின்றார்கள் என்ற தகவலைத்தான் உங்களுடைய சிந்தனைக்கு நான் முன்வைக்க இருக்கின்றேன். நபியர்கள் சொன்னார்கள், அன வகாஃபிலுல் யதீமி ஃபில் ஜன்னதி ஹாக்கதா, நானும் யார் அனாதையை ஆதரிக்கின்றாரோ அவரும் சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம் என்று சொல்லி, வ அஷாரபி சப்பாபா வல் உஸ்தா, தனது ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் இணைத்து என்ன செய்கின்றார்கள், ஃபர்ரஜ பைனஹுமா ஷைஆ, சின்ன இடைவெளி, இந்த ஆட்காட்டி விரலையும் இந்த நடுவிரலையும் இப்படி இணைச்சு இணைச்சு சொல்ல காட்டுறாங்க, சின்ன ஒரு இடைவெளி வருது. இப்படி நெருக்கமாக இருப்போம் சொர்க்கத்தில். யாருக்கு இந்த நற்செய்தி? யார் அனாதை பிள்ளைகளை, தந்தை இல்லை, அவர்கள் தந்தை இல்லாமல் வளர்ந்து வருகின்றார்கள், தந்தையுடைய அரவணைப்பு தந்தையுடைய பாசம் இல்லாமல் வளர்ந்து வருகின்றார்கள், அப்படிப்பட்ட பிள்ளைகளோடு நாம் இரக்கமாக நடக்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி, அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய அனைத்து தேவைகளையும் கொடுத்து நாம் அவர்களை பாதுகாவலராக பொறுப்புதாரியாக எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், நிச்சயமாக அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இரண்டர நெருக்கமாக இருப்பார்கள் என்ற நற்செய்தியைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5304வது ஹதீஸ் இலக்கத்தில் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். எனவே அன்புக்குரியவர்களே, இன்று அனாதைகளை பராமரிப்பதற்காக வேண்டி நிறைய மதரசாக்கள் அல்லது நிறைய இல்லங்கள் இருக்கின்றது. அதே நேரத்தில் வீடுகளிலும் தந்தை இழந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகின்றார்கள். ஆக யாரெல்லாம் தகுதியாக இருக்கின்றார்களோ, செல்வ ரீதியாக போதுமான பொருளாதாரம் இருக்கின்றதோ, குறைந்தது ஒரு அனாதைக்கு நான் உதவி செய்ய வேண்டும். அது வீட்டில் இருக்கக்கூடிய அனாதையாக இருக்கலாம், அல்லது கல்விக்கூடங்களில், வேறு இல்லங்களில், மதரசாக்களில் இருந்து படித்து வரக்கூடிய அனாதையாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நான் ஒரு அனாதைக்கு உதவி செய்ய வேண்டும். ஒன்று, மாதம் மாதம் அவங்களுக்கு தேவையான அந்த மதரசா பணத்தை நாங்கள் கட்டுவோம், அல்லது அவங்களுக்கு என்ன பொருளாதாரம் உணவு தேவைப்படுகின்றதை நாங்கள் வாங்கி கொடுப்போம் என்ற அடிப்படையில் நாம் அந்த அனாதைக்கு உதவி செய்வோம் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய இந்த சிறிய உதவி மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் அந்த நல்லறத்துக்கு நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு அனாதைக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர் என்று சொன்னால் உள்ளத்தில் சந்தோஷப்படுங்கள். மறுமை நாளில் நான் நபி அவர்களோடு சொர்க்கத்தில் நெருக்கமாக இருப்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அனாதையை ஆதரித்தால் சொர்க்கத்தில் நெருக்கமாக இருக்க முடியும் என்று சொல்லி நான் அனாதை ஆதரிக்கின்றேன். ஆகவே நிச்சயமாக எனக்கு சொர்க்கம், அந்த சொர்க்கத்திற்குள் அல்லாஹ்வுடைய தூதரோடு இரண்டர கலந்திருப்பேன் என்ற நட்சியதோடு என்ன செய்யுங்க, இறையச்சத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கிக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தாலா நம் அனைவர்களும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.